நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கன் கிரேவிக்கு தேவையான 4 ஸ்பூன் ஆயிலை வந்து கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு 2 பட்டை, 2 கிராம்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 பச்சை மிளகா, ஒரு 2 மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ ஆனியன் வந்து இந்த அளவுக்கு வணங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். அதையும் வந்து இதில் வெங்காயத்தில் ஆட் பண்ணி நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வந்து வணங்கிடுச்சு. அது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸில் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ சிக்கன் கிரேவியோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் 1 கிலோ சிக்கன் கிரேவிக்கான மெஷர்மெண்ட்டு தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதே அளவில் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வெந்து சுருண்டு வந்திருக்கு. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம வந்து 1 கிலோ சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். நான் இப்போ இதை வந்து இது கூட நான் ஆட் பண்ணுறேன். வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலாவும் சிக்கனையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ தண்ணி எதுவும் நம்ம ஊற்ற வேணாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா சிக்கன் வந்து ஒரு 5 மினிட்ஸில் இப்படி ஆயிலேயே வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா என்னென்னங்கிறது நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், சிக்கன் தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா. இந்த மசாலா மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாம். நம்ம இப்போ கிரேவிக்கு தேவையான சால்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இந்த மசாலா இந்த ஆட் பண்ணதெல்லாம் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கிளறிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. வெறும் அந்த ஆயிலேயே வந்து வணக்கியிருக்கேன் நல்லா. அப்போ தான் வந்து மசாலா வந்து அந்த சிக்கனை நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக வெந்து வரும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நம்ம இப்போ சிக்கன் கிரேவிக்கு தேவையான தண்ணி நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ வந்து லைட்டாக செமி கிரேவி மாதிரி தான் ரெடி பண்ணுறோம். அதனால நாங்கள் வந்து அளவாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க போதும். நீங்கள் வந்து குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக 2 கப்பு தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கிரேவி மாதிரி வேணுங்கிறனால ஒரே ஒரு கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து உப்பு காரெல்லாம் பார்த்து நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நான் இதை இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ ஒரு பீஸ் எடுத்து சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்தலாம்.
சிக்கன் வந்துருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக எடுத்து வச்சுருக்க மல்லி இலை வந்து பூ போல் தூவி எடுத்துக்கலாம். ஃபைனலாக நம்மளுக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து யார் வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க, இப்போ நான் உங்களுக்கு இதை சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.